பாருங்க, கொட்டுது பாருங்க. என்னைய கொட்டை எடுங்க.
சார் சார்
உங்களுக்கு தான் கொட்டாதுமா, என்னையும் கொட்டுது பாருங்க. தெரியுதா?
இந்த ராணி தேனி இருக்கு சார்.
கொட்டிருச்சு. கொட்டினா இப்படி தான் முள்ள எடுக்கணுங்க. ஆ, அப்படி இல்லை, சொல்லவே இல்லையே.
ம்.
இது முதல்ல இதை வைங்க. இதை அதான் வச்சுட்டு வாங்க, கீழே வச்சிருங்க. ஆ, ஐயோ,
ஆ ஆ போச்சு, கொட்டிட்டீங்களே.
பார்த்தீங்களா என்ன சொன்னேன் பாருங்க. அதான் உங்களுக்கு என்ன சொன்னாங்க பாருங்க. இவங்க ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. என்னென்னா அப்படியே இப்படி சாய்ச்சிட்டாங்க, அந்த விழுந்துருச்சு. இப்படி அப்படி சாய்க்கக்கூடாது. இங்கே பாருங்க, இப்படி இருக்குல்ல, இப்படி பிடிச்சி இப்படி பிடிங்க.
ம்.
நேரா.
ம். இப்படி நேரா.
ஆமா, நமக்கு நேரா அப்படி பிடிச்சிங்க.
இப்படி நேர்
ம். இப்படி செஞ்சு முதல்ல அதை அதை வந்து வெறும் அடையை பிடிச்சி பா காட்டுங்க.
அந்த இது
ஏன்னா அந்த அந்த விழுந்தா கட்டுறதுக்கு ப
ட்ரைனிங் எடுங்க.
சொன்ன மாதிரி.
இப்படி வச்சுக்கணும்.
பத்து நிமிஷம் ஆகும். ம் ம் கரெக்டு கரெக்டு கரெக்டு.
இங்க பாருங்க.
ஆ, அவ்வளோதான். ஆ, அவ்வளோதான்.
ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
இந்தாங்க.
இப்படி வச்சு இப்படி திருப்பிங்க, இப்படி திருப்பிங்க.
அடை சாஞ்சா அந்த விழுந்துரு. அங் இதை அந்துருச்சுன்னா அவ்வளோதான். பா பார்த்துங்க.
இப்படி எடுக்கிறீங்க, இப்படி
சரி, அப்ப திருப்பி வைக்கும்போது
ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
திருப்புறீங்க, இப்படி கொண்டு வந்துடுறீங்க, இப்படி கொண்டு வந்துடுறீங்க, அவ்வளோதான்.
ஆ, திருப்பி இது கை இப்படி திருப்பிங்க. ஆ, இப்போ எங்கே அந்த கை இங்கே கொண்டாங்க.
ஆ, அப்படியே கொண்டு வந்துடுறீங்க, இப்படி கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துடுறீங்க.
ம்.